ஆண்டவராகிய Jesus Christ வின் நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாவது அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலிருந்து பத்தாம் வசனம் வரையிலும் நாம் தியானிக்கலாம். கோகு மாகோகு போர் என்கிற தலைப்பின் கீழாக இந்த செய்தியை நாம் கற்றுக்கொள்ள முடியும். ஒரு தூதன் பாதாளத்தின் திறவுகோலையும் பெரிய சங்கிலியையும் தன் கையிலே பிடித்து கொண்டு வானத்திலிருந்து இறங்கி வர கண்டேன் என்று யோவான் எழுதுகிறார். இந்த நிகழ்வுக்கு முன்பாக உலகம் தழுவிய அந்த மகா வேசி, மிருகம் மற்றும் கள்ள தீர்க்கதரிசி ஆகியோரை கிறிஸ்து கையாண்டு விட்டார். அவருடைய மகிமையான வருகைக்கு முன்பாக, இந்த ஆயிரம் ஆண்டு ஆட்சி தொடங்குகிறதற்கு முன்பாக ஒரு நபர் அகற்றப்பட வேண்டும். அந்த நபர் யார் அப்படின்னு சொன்னால், பழைய பாம்பு என்று அழைக்கப்படுகிற பிசாசுன்னு அழைக்கப்படுகிற சாத்தான். அவனை பிடித்து அவனை கட்டி வித்து அந்த ஆயிரம் வருஷம் நிறைகிற வரையிலும் ஜனங்களை மோசம் போக்காதபடிக்கு பாதாளத்தில் தள்ளி அடைத்து அதன் மேல் முத்திரை போட்டான் என்று பார்க்கிறோம். கள்ள தீர்க்கதரிசி அந்தி கிறிஸ்து ஏற்கனவே அங்கே நரகத்தில் தள்ளப்பட்டு விட்டார்கள். இப்பொழுது சாத்தானை இந்த பழைய பாம்பாகிய வலு சர்ப்பத்தை ஆயிரம் வருஷம் அளவும் கட்டி வைத்து பாதாளத்தில் தான் அங்கே தள்ளி அடைத்து வைத்து முத்திரையிடுகிறதை நாம் பார்க்கிறோம். அதற்கு பின்பு அது கொஞ்ச காலம் விடுதலையாக வேண்டும். அன்றியும் நான் சிங்காசனங்களை கண்டேன், அவைகளின் மேல் உட்கார்ந்தார்கள். நியாய தீர்ப்பு கொடுக்கும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது. Jesus வை பற்றிய சாட்சி நிமித்தமும் தேவனுடைய வசனத்தின் நிமித்தமும் சிரச்சேதம் பண்ணப்பட்டவர்களுடைய ஆத்துமாக்களையும் மிருகத்தையாவது அதன் சொரூபத்தையாவது வணங்காமலும் தங்கள் நெற்றியிலும் தங்கள் கையிலும் அதன் முத்திரைகளை தரித்து கொள்ளாமலும் இருந்தவர்களையும் கண்டேன். அவர்கள் உயிர்த்து கிறிஸ்துவுடனே கூட ஆயிரம் வருஷம் அரசாண்டார்கள். இந்த அதிகாரத்தில் ரெண்டு நியாய தீர்ப்புகளை நாம் கற்றுக்கொள்ளலாம். அதை நாளைய தினத்திலே கற்றுக்கொள்வோம். இப்பொழுது கோகு மாகோகு போர் என்கிற காரியத்தை மாத்திரம் நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். மரணமடைந்த மற்றவர்கள் அந்த ஆயிரம் வருஷம் முடியும் அளவும் உயிரடையவில்லை. இதுவே முதலாம் உயிர்த்தெழுதல். இங்கே ஏழாம் வசனத்தில் இந்த ஆயிரம் வருஷம் முடியும் போது சாத்தான் தன் காவலிலிருந்து விடுதலையாகி வரக்கூடிய காரியமானது எழுதப்பட்டிருக்கிறது. அவன் விடுதலையாகி அவன் செய்கிற காரியம் என்ன? பூமியின் நான்கு திசைகளிலும் உள்ள ஜாதிகளாகிய கோகையும் மாகோகையும் மோசம் போக்கும் படிக்கும் அவர்களை யுத்தத்திற்கு கூட்டிக் கொள்ளும் படிக்கும் புறப்படுவான். அவர்களுடைய தொகை கடற்கரை மணலத்தனையாய் இருக்கும். அவர்கள் பூமியெங்கும் பரம்பி பரிசுத்தவான்களுடைய பாளையத்தையும் பிரியமான நகரத்தையும் வளைந்து கொண்டார்கள். அப்பொழுது தேவனால் வானத்திலிருந்து அக்கினி இறங்கி அவர்களை பட்சித்து போட்டது. மேலும் அவர்களை மோசம் போக்கின பிசாசானவன் மிருகமும் கள்ள தீர்க்கதரிசியுமாயிருக்கிற இனமாகிய அக்கினியும் கந்தகமுமான கடலிலே தள்ளப்பட்டான். அவர்கள் இரவும் பகலும் சதா காலங்களிலும் வாதிக்கப்படுவார்கள் என்று சொல்லி இந்த வசனங்கள் முடிவடைகிறதை நாம் பார்க்கிறோம். எசேக்கியேல் முப்பத்தி எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரத்தில் கொடுக்கப்படுகின்ற கோகு மாகோகு போருக்கும் இந்த வெளிப்படுத்தல் இருபதாவது அதிகாரம் ஏழாம் வசனத்திலிருந்து பத்தாம் வசனம் வரையிலும் சொல்லப்படுகின்ற இந்த கோகு மாகோகு போருக்கும் இடையே நிறைய வேறுபாடுகள் காணப்படுகின்றன. அதாவது இந்த எசேக்கியேல் முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பதில் சொல்லப்பட்ட அந்த கோகு மாகோகு யுத்தமானது வடக்கு கூட்டணியினுடைய ஒரு படையெடுப்பு. அதாவது இஸ்ரவேல் தேசத்துக்கு விரோதமாக ஒரு வடக்கு கூட்டணி அமைத்து ஒரு படையெடுப்பு நடக்கிறது. இங்கே வெளிப்படுத்தல் இருபதாவது அதிகாரம் எட்டு ஒன்பதில் இது அனைத்துலக நாட்டு மக்களையும் குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. பூமியின் நான்கு திசைகளிலும் இருந்து சாத்தான் ஆட்களை கூட்டிட்டு வருகிறான். இங்கே எசேக்கியேல் முப்பத்தெட்டு முப்பத்தி ஒம்போதில் சாத்தான் நேரடியாக படை திரட்டுகிறதாக அங்கே இல்லை என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது. முப்பத்தெட்டாவது அதிகாரம் ரெண்டாம் வசனத்திலிருந்து ஆறாம் வசனம் வரையிலும் பார்த்தோன்னு சொன்னால், மனுப்புத்திரனே, மேசேக் தூபால் ஜாதிகளின் தலைமையான அதிபதியாகிய மாகோகு தேசத்தான கோகுவுக்கு, அதாவது மாகோகு என்கிற தேசத்துக்கு அதிபதியான கோகுவுக்கு எதிராக நீ உன் முகத்தை திருப்பி அவனுக்கு விரோதமாக தீர்க்க தரிசனம் உரைத்து சொல்ல வேண்டியது என்னவென்றால், கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார், மேசேக் தூபால் ஜாதிகளின் அதிபதியாகிய கோகே, இதோ நான் உனக்கு விரோதமாக வருவேன். நான் உன்னை திருப்பி உன் வாயில் துறடுகளை போட்டு உன்னையும் உன்னுடைய எல்லா சேனையையும் குதிரைகளையும் சர்வாயு சர்வாயுத தரித்த குதிரை வீரர்களையும் பரிசையும் கேடகமுமாகிய திரளான கூட்டத்தையும் புறப்பட பண்ணுவேன். அவர்கள் எல்லாரும் பட்டயங்களை பிடித்திருப்பார்கள். அவர்களுடனே கூட பெர்சியரும் எத்தியோப்பியரும் லீபியரும் இருப்பார்கள். அவர்கள் எல்லாரும் கேடகம் பிடித்து தலைச்சிராவும் தரித்திருப்பவர்கள். கோமேருவும் அவனுடைய எல்லா இராணுவங்களும் வட திசையில் உள்ள தேகர்மா வம்சத்தாரும் அவர்களுடைய எல்லா இராணுவங்களுமாகிய திரளான ஜனங்கள் உன்னோடனே கூட இருப்பார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். இது சாத்தான் படை திரட்டவில்லை, இது வடக்கு கூட்டணியை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இங்கே வெளிப்படுத்தல் இருபதில் சொல்லப்படுகிற கோகு மாகோகு யுத்தத்தில் சாத்தான் நேரடியாக அனைத்து மக்களையும் திரட்டி வருவதை எட்டாம் வசனத்தில் நம்ம பார்க்கிறோம்.
இது ஆயிரம் ஆண்டு ஆட்சிக்கு முன்பாக எசேக்கியேல் முப்பத்தெட்டு முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரங்களில் சொல்லப்பட்டது நடக்கிறது. எசேக்கியேல் முப்பத்தி எட்டாவது அதிகாரம் பத்தொம்போதாவது வசனத்திலிருந்து இருபத்தி மூன்றாவது வசனம் வரையிலும் பார்க்கலாம். அந்நாளிலே இஸ்ரவேல் தேசத்திலே பெரிய அதிர்ச்சி உண்டாகி என் பிரசன்னத்தினால் சமுத்திரத்து மச்சங்களும் ஆகாயத்து பறவைகளும் வெளியின் மிருகங்களும் தரையில் ஊறுகிற சகல பிராணிகளும் தேசம் எங்குமுள்ள சகல நரஜீவன்களும் அதிரும், பர்வதங்கள் இடியும் செங்குத்தானவைகள் விழும், எல்லா மதில்களும் தரையிலே விழுந்து போம் என்று என் எரிச்சலிலும் என் சினத்தின் அக்கினியினாலும் நிச்சயமாய் சொல்லுகிறேன். என் எல்லா மலைகளிலும் பட்டயத்தை அவனுக்கு விரோதமாக வரவழைப்பேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். அவனவன் பட்டயம் அவன் சகோதரனுக்கு விரோதமாயிருக்கும். கொள்ளை நோயின் நோயினாலும் இரத்தம் சிந்துதலினாலும் நான் அவனோடே வழக்காடி அவன் மேலும் அவன் இராணுவங்களின் மேலும் அவனோடு இருக்கும் திரளான ஜனங்களின் மேலும் வெள்ளமாய் அடிக்கும் மழையையும் வெறும் கல்மழையையும் அக்கினியையும் கந்தகத்தையும் வருஷிக்க பண்ணுவேன். இவ்விதமாய் நான் அநேக ஜாதிகளின் கண்களுக்கு முன்பாக என் மகத்துவத்தையும் என் பரிசுத்தத்தையும் விளங்க பண்ணி அறியப்படுவேன். அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்ளுவார்கள் என்று பார்க்கிறோம். இது ஆயிரம் ஆண்டு ஆட்சிக்கு முந்தி நடக்கக்கூடிய ஒரு யுத்தம். ஆயிரம் ஆண்டு ஆட்சிக்கு பின் நிகழ்வதுதான் வெளிப்படுத்தல் இருபதாவது அதிகாரம் ஏழாம் வசனத்துல அந்த ஆயிரம் வருஷம் முடியும் போது சாத்தான் தன் காவலிலிருந்து விடுதலையாகி என்று பார்க்கிறோம். அதே போல பிணங்களை புதைப்பதற்கு ஏழு மாதங்கள் ஆகும் என்று எசேக்கியேல் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரத்தில் அந்த யுத்தம் நடக்கும் பொழுது விழுந்த பிணங்கள் அங்கே புதைக்கப்படுகிறது. முப்பத்தொன்பதாவது அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தில் இஸ்ரவேல் வம்சத்தார் தேசத்தை சுத்தம் பண்ணும்படிக்கு அவர்களை புதைத்து தீர ஏழு மாதம் செல்லும் என்று பார்க்கிறோம். இங்கே வானத்திலிருந்து அக்கினி இறங்கி பட்சிப்பதினால் புதைக்க வேண்டிய அவசியமில்லை. வெளிப்படுத்தல் இருபதாவது அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். இங்கே எசேக்கியேல் முப்பத்தி ஒன்பது நாலுல கோகு தோற்கடிக்கப்படுகிறான் என்கிறதை நாம் பார்க்கிறோம். நீயும் உன் எல்லா இராணுவங்களும் உன்னோடு இருக்கிற ஜனங்களும் இஸ்ரவேல் மலைகளில் விழுவீர்கள். உராய்ஞ்சுகிற சகலவித பட்சிகளுக்கும் வெளியின் மிருகங்களுக்கும் உன்னை இரையாக கொடுப்பேன் என்று சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். இங்கே கோகு தோற்கடிக்கப்படுகிற காரியங்கள் காணப்படுகிறது. அங்கே சாத்தானானவன் இந்த வெளிப்படுத்தல் இருபது பத்தின்படி அக்னி கடலிலே, அதாவது கள்ள தீர்க்கதரிசியும் மிருகமும் போடப்பட்ட அக்னி கடலிலே போடப்படுகிறான் என்று சொல்லப்படுகிறது. படையெடுப்பின் பின்பு ஆயிரம் ஆண்டு ஆட்சி வருகிறதை தான் எசேக்கியேல் நாற்பதாவது அதிகாரத்திலிருந்து நாற்பத்தி எட்டாவது அதிகாரம் வரையிலும் நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். இங்கே படையெடுப்பின் பின்பாக புதிய வானம் புதிய பூமிகள் உண்டாக்கப்படுகின்றன. வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்று ஒன்றிலே பார்க்கிறோம். எசேக்கியேல் முப்பத்தெட்டு முப்பத்தி ஒன்பதில் கூறப்படுவது போன்ற ஒரு படையெடுப்பாக சாத்தானினுடைய இறுதிகால படையெடுப்பும் அமையும் என்று உருவக நிலையில்தான் இதற்கு கோகு மாகோகு என்று பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. இந்த கோகு மாகோகு போர் நிரூபிக்க நிரூபிக்கின்ற காரியங்கள் பல. மிகவும் செழிப்பாகவும் தேவனுடைய பராமரிப்புடனும் வாழ்ந்த மக்கள், அதாவது ஆயிரம் ஆண்டு ஆட்சியில் மிகுந்த செழிப்பான ஒரு ஆட்சியை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே எருசலேமை தலைநகராக கொண்டு கொடுத்து தேவ பராமரிப்புடன் மக்களை வாழ வைக்கிறார். ஆனால் சாத்தானால் எவ்வளவாய் அவர்கள் மோசம் போகிறார்கள் என்கிறதை இந்த கோகு மாகோகு போர் காட்டுகிறது. மனிதன் எப்பொழுதுமே தோல்வி அடையக்கூடியவனாகத்தான் இருக்கிறான் என்பதை இந்த வசனங்கள் நமக்கு நிரூபிக்கின்றன. உலகத்தினுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் காரணம் சாத்தான் என நாம் தெரிந்து கொள்ள இது நிரூபிக்கப்படுகிறது. அன்று வாழ்கின்ற மனிதர்கள் ஆயிரம் ஆண்டுக்குள் அவர்கள் அவர்கள் வாழ்ந்தாலும் கூட தேவனுடைய பராமரிப்புல தேவனுடைய பாதுகாப்புல இருந்தாலும் கூட அந்த நாட்களிலே பிறக்கின்ற தலைமுறையினரை ஆண்டவர் எப்படி ஆளுகை செய்யணும், சங்கீதம் ரெண்டின்படி இருப்பு கோலால் ஆளுகை செய்வார் என்று பார்க்கிறோம். கிறிஸ்து இருப்பு கோலால் அவர்களை ஆளும் ஆளுகை செய்வார். பாவம் சுபாவம் கொண்ட அந்த மக்களினுடைய முரட்டான முரட்டாட்ட குணம் அந்த ஆயிரம் ஆண்டு ஆட்சியில் பயங்கரமாக இருக்கும் என்று நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு காலகட்ட மனிதரும் அவரவர் சுய சித்தத்திற்கு விடப்பட்டு அவர்கள் சோதனைக்கு உள்ளாவது போலதான் அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆட்சி செய்கிற மகிமையின் காலத்திலும் அவர்கள் சோதனைக்கு உள்ளாகின்றார்கள். பெரும்பகுதி அழிவையே தெரிந்து கொள்ளுகிறார்கள், ஒரு சில பகு மக்கள் மாத்திரமே ஜீவனை தெரிந்து கொள்ளுகிறார்கள் என்பது இந்த வசனங்களின் மூலமாக நமக்கு நிரூபிக்கப்படுகிறது. தேவன் எவ்வளவு கருணை உள்ளவராக இருந்தாலும் கூட மக்கள் சுய பாவங்களுக்காக தங்களுடைய சுய இச்சைகளுக்காக நரக சிக்ஷையை அவர்கள் அவர்கள் அடைகிறார்கள் என்பதை இந்த காரியமானது நிரூபிக்கின்றது. ஆயிரம் ஆண்டு நல்லாட்சி இந்த பூமியில் நடந்த பிறகு கூட மனிதர்களுக்குள்ளாக மாற்றங்கள் உருவாக்கவில்லை உருவாக்கப்படவில்லை. மோசம் போக்கின்ற சாத்தானானவன் பாதாளத்திலிருந்து விடுதலை பெற்று வந்தவுடனே பூமியின் நான்கு திசைகளில் இருந்து கடற்கரை மணலத்தனையான ஜனங்களை கூட்டி சேர்க்கிறான் என்று சொன்னால், மனிதர்களுடைய இருதயங்களில் ஆண்டவராகிய இயேசு இந்த பூமியில் ஆட்சி செய்த போதிலும் கூட மாற்றங்கள் உருவாக்கப்படவில்லை. ஆயிரம் ஆண்டு சிறைவாசகம் சாத்தானுக்கும் ஒரு மாற்றத்தை உருவாக்கலை என்கிறத நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. மனுஷர்களுக்குள்ளேயும் மாற்றங்கள் சுய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து கொடுக்கப்பட்ட மனுஷனுக்குள்ளேயும் மாற்றங்கள் உருவாகலை. ஆயிரம் ஆண்டு பாதாளத்தில் அடைத்து வைக்கப்பட்ட சாத்தானுக்குள்ளேயும் மாற்றங்கள் உருவாக்கப்படலை. ஆகவே நித்திய நரக தண்டனை எவ்வளவு தேவைப்படுகிறது என்பதை இந்த சம்பவங்களில் இருந்து நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆகவே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கிருபையின் நாட்களில், கிருபையின் காலத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவர் எனக்காக இந்த பூமிக்கு இறங்கி வந்து மனித அவதாரம் எடுத்து அவர் பாடுபட்டு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு கூட எழுந்தார். அவர் சிந்தின இரத்தம் என்னுடைய எல்லா பாவங்களையும் கழுவி சுத்திகரிக்கிறதற்கு போதுமானதாக இருக்கிறது என்பதை விசுவாசித்து நாம் ரட்சிக்கப்பட்டு பரிசுத்தமாகிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்கிற அவருடைய கட்டளையை தலையாய ஒரு கடமையாக கொண்டு ஒவ்வொரு நாளும் பரிசுத்தத்துக்கு நேராக நம்மை அர்ப்பணித்து வாழுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.